கடலில் வெடித்துச் சிதறிய ஐ என் எஸ் சிந்துரக்சக் நீர்மூழ்கி கப்பலின் உடைந்த பாகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதையடுத்து விபத்துக்கான காரணம் என்ன என்பதில் கண்டறிவதில் முக்கிய திருப்பம் ஏற்பட்டுள்ளது. mumbai கடற்படை தளத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஐ என் எஸ் சிந்துரக்சக் நீர்மூழ்கி கப்பல் வெடித்துச் சிதறியது. இதில் அந்த கப்பலில் இருந்த பதினெட்டு கடற்படை வீரர்கள் உயிரிழந்தனர். இந்த விபத்து நேர்ந்தது குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. குண்டு வைத்து தகர்க்கப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்பட்ட நிலையில் முதல்கட்ட விசாரணையின் போது இந்த சந்தேகம் உறுதிப்படுத்தப்படவில்லை. இதனால் நீர்மூழ்கி கப்பல் வெடித்துச் சிதறியதில் மர்மம் தொடர்ந்து நீடிக்கிறது. இந்நிலையில் உயிரிழந்த வீரர்களை மீட்கும் பணி துரிதப்படுத்தப்பட்டுள்ளது. ராணுவ நீச்சல் வீரர்கள் கடலுக்குள் இறங்கி கடலுக்குள் மூழ்கிய இடத்தில் தேடுகிறார்கள். நீண்ட நேர தேடுதலுக்கு பின்னர் கடலுக்குள் மூழ்கிய நீர்மூழ்கி கப்பலின் உடைந்த பாகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த பாகங்களை ஆராயும் பணிகளில் ராணுவ வீரர்கள் இறங்கியுள்ளனர். நானூறு கோடி ரூபாய்க்கு வாங்கப்பட்ட இந்த கப்பல் நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்பட்டும் இதுபோன்ற விபத்து நடந்திருப்பது இந்திய கடற்படையை பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது.